நூறு சென்டிமீட்டர்னா ஒரு மீட்டர் நமக்கு தெரியும். நூறு சென்டிமீட்டர்னா ஒரு மீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர்னா அரை மீட்டர், இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர்னா கால் மீட்டர், எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர்னா முக்கால் மீட்டர். அரைனா ஒன்று பை ரெண்டுன்னு, கால்னா ஒன்று பை நாலுன்னு, முக்கால்னா மூணு பை நாலு அப்படின்னு எழுதணும். சரிங்களா? அடுத்து வந்து இரண்டு இடங்களுக்கு இடைப்பட்ட தொலைவை கிலோமீட்டர் மற்றும் மீட்டரில் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. பொன்னகர் குடல் நகர் இடைப்பட்ட தூரம் ஒன்றரை கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டருக்கு ஐநூறு மீட்டர். சரிங்களா? ஒரு கிலோமீட்டர் ஐநூறு மீட்டர். கால் கிலோமீட்டர்னா இரநூத்தம்பது மீட்டர் வரும். ஒரு கிலோமீட்டர் இரநூத்தி ஐம்பது மீட்டர். அடுத்து ரெண்டு கிலோமீட்டர், முக்கால்னா ஏழ்நூற்றி ஐம்பது மீட்டர் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? காலுக்கு வந்து இரநூத்தம்பது வரும், முக்காலுக்கு எழுநூற்றம்பது வரும். அடுத்து வந்து அரை கிலோமீட்டர்னா ஐநூறு மீட்டர் அப்படின்னு வரும். அப்போ மூணரை கிலோமீட்டர்னா மூணு கிலோமீட்டர் ஐநூறு மீட்டர் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பின்னங்கள் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர். ஐம்பது சென்டிமீட்டர்னா நமக்கு தெரியும் அரை மீட்டர். ரெண்டு மீட்டர் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர். இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் நமக்கு தெரியும் கால் மீட்டர். எழுபத்தஞ்சுனா முக்கால் மீட்டர் வரும். மூணு எழுபத்தஞ்சுனா மூணே முக்கால். இதே கிலோமீட்டர் எழுதணும்னா எழுநூற்றம்பதுக்கு தான் முக்கால் வரும். அஞ்சு கிலோமீட்டர் எழுநூற்றம்பது மீட்டர்னா அஞ்சு மூணு பை நாலு கிலோமீட்டர். அடுத்து ஏழு ஐநூறுனா ஏழு ஒன்று பை ரெண்டு கிலோமீட்டர். ஒம்பது இரநூத்தம்பதுனா ஒம்பது ஒன்று பை நாலு ஒம்பதே கால் கிலோமீட்டர். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்கிறேன்னு கொடுத்துருக்காங்க. சைக்கிள் எவ்வளோ தூரம், பைக்கில் எவ்வளோ தூரம், காரில் எவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்க. சைக்கிளில் கால் கிலோமீட்டர்னா இரநூத்தம்பது மீட்டர். அடுத்து வந்து பைக் வந்து ரெண்டரை கிலோமீட்டர். சரிங்களா? ரெண்டரை கிலோமீட்டர்னா ரெண்டு கிலோமீட்டர் ஐநூறு மீட்டர். அடுத்து கார் மூணே முக்கால் கிலோமீட்டர்னா மூணு கிலோமீட்டர் எழுநூற்றி ஐம்பது மீட்டர்னு வரும். மூணே முக்கால் கிலோமீட்டர்னா மூணு மீட்டர் எழுநூற்றி ஐம்பது மீட்டர் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்த பொறுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோகிராம்னா நமக்கு தெரியும் ஆயிரம் கிராம். ஆயிரம் கிராம்னா எங்கே கொடுத்துருக்காங்க? கல் இங்கே இருக்குது பாருங்கள். ஆயிரம் ஒரு கிலோகிராமுக்கு கல் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து கால் கிலோகிராம். கால் கிலோகிராம்னா எங்கே இருக்குன்னு பாருங்கள். எங்கே இருக்குது? இரநூத்தி ஐம்பது கிராம் இங்கே இருக்குது. கால் கிலோகிராம்னா இரநூத்தி ஐம்பது கிராம் இங்கே இருக்குது. இங்கேருந்து இரநூறு கிராம் ஐம்பது கிராம் இங்கே இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து அரை கிலோகிராம். அரை கிலோகிராம்னா ஐநூறு கிராம் எங்கே இருக்குது பாருங்கள். ஐநூறு கிராமு இங்கே பாருங்க, ஐநூறு கிராமுக்கு கல் இருக்குது. அடுத்து வந்து முக்கால் கிலோகிராம் அப்படின்னா எழுநூற்றம்பது கிராம். எழுநூற்றம்பது கிராம் கல் எங்கே இருக்குது? ஐநூறு இரநூத்தம்பது ஐம்பது. சரிங்களா? முக்கால் எழுநூற்றம்பது ஐநூறு இரநூறு எழுநூறு எழுநூற்றி ஐம்பது கிராம். அடுத்ததாக பொருள்களின் எடைக்கு தகுந்த எடைக்கற்களை டிக் பண்ணணும். சரிங்களா? முக்கால் கிலோகிராம். முக்கால் கிலோகிராம்னா ஐநூறு கிராம், இரநூறு கிராம், ஏழ்நூறு, எழுநூற்றி ஐம்பது. அப்போ எழுநூற்றி ஐம்பது கிராம்.
அடுத்து இரண்டு ஒன்றரை கிலோகிராம் கொடுத்துருக்காங்க. ஒன்றரைனா ஒன்று, அரைக்கு வந்து ஐநூறு, ஒன்றரை. ரெண்டே கால் அப்படின்னா ரெண்டு, காலுக்கு வந்து என்ன வரும்? இரநூறு ஒன்று ஐம்பது ஒன்று போடணும், இரநூத்தி ஐம்பது வரும். அடுத்து வந்து மூணரை, மூணரை கிலோகிராம் அப்படின்னா மூணுக்கு மூணு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று, ரெண்டு ஒன்று மூணு, இப்போ மறுபடியும் ஒரு ஐநூறு, மூணரைன்னு வரும். அடுத்து மூணே முக்கால் என்ன வரும்? அதே ரெண்டு ஒன்று மூணு, மறுபடியும் ஒரு ஐநூறு, மறுபடியும் ஒரு இரநூறு, மறுபடியும் ஒரு ஐம்பது. சரிங்களா? ஐநூறு, இரநூறு, இரநூறு, ஐம்பது, ரெண்டு மூணு, மூன்றரை, மூணு ஏழ்நூறு, மூணு எழுநூற்றம்பது, அப்போ மூணே முக்கால் கிலோகிராம். அடுத்ததாக இதை வந்து நம்ம பின்னங்களில் சொல்லியிருந்தால் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு எழுதணும். பூண்டு ஒன்று இரநூத்தம்பதுனா ஒன்றே கால், ரெண்டு ஐநூறுனா ஐநூறுனா அரைன்னு தெரியும், ரெண்டரை. மூணு கிலோகிராம் இரநூத்தி ஐம்பது கிராம் அப்படின்னா மூணே கால், இரநூத்தம்பதுனா கால், ஐநூறுனா அரை, எழுநூற்றம்பதுனா முக்கால். அப்போ வெறும் முக்கால் மட்டும் கொடுத்துருக்காங்க. பீன்ஸ் பாருங்கள், ஒன்று ஐநூறுனா ஒன்றரை கிலோகிராம், ரெண்டு இரநூத்தம்பது ரெண்டே கால் கிலோகிராம், நாலு எழுநூற்றம்பதுனா நாலே முக்கால் கிலோகிராம், இரநூத்தி ஐம்பது கிராம்னா கால் கிலோகிராம். அடுத்து வந்து பப்பாளியின் எடை ஒன்று அரை வச்சுருக்காங்க, ஒன்றரை கிலோகிராம். அடுத்து எது சரியானதுன்னு கேட்குறாங்க. இரநூறும் ஐம்பது சேர்ந்துன்னா இரநூத்தம்பது, இரநூத்தம்பது தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கால் கிலோகிராம் சொல்லுவோம். அடுத்து வந்து காலையில் ஒரு லிட்டர் பால், மாலையில் அரை லிட்டர் பால் வாங்குறாங்க அப்படின்னா எவ்வளோ? ஒன்றரை லிட்டர் பால். ஒன்றரை எழுதுவோம்? ஒரு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர்னு எழுதுவோம். அடுத்து வந்து பத்தே முக்கால் மில்லி லிட்டர் அப்படின்னு என்ன? பத்து எழுநூற்றம்பதுக்கு முக்கால், மூணு பை நாலுன்னு போடணும். அதே பத்தே முக்கால் லிட்டர் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், புள்ளிகளை இணைத்து கோடிட்டு கோடிட்ட பாகங்களை பிரிக்க குறிப்பின்படி வண்ணம் தீட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஃபுல்லாக சிகப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபுல்லாக சிகப்பு வந்தால் ஒரு சுற்றி சுற்றி இருந்தால் எத்தனை நிமிஷம்? அறுபது நிமிடங்கள். ஒரு கோடு போட்டாச்சு. இந்த பக்கம் மஞ்சள் கலர் அடிக்கிறோம். அடிச்சிட்டோம்னா அரை மணி நேரம். சரிங்களா? ஏன்னா ஆறு வரைக்கும் வந்தால் ஆறஞ்சு முப்பது, ஒவ்வொரு கோட்டுக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம். அப்போ முப்பது, இங்கே முப்பது அரை. அடுத்து இதுக்கு மட்டும் நீல கலர் அடிச்சு சொல்லியிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு வரைக்கும் இருக்கனால முகஞ்சு பதினஞ்சு நிமிஷம். பதினஞ்சு நிமிடம்னா கால் மணி நமக்கு தெரியும். பதினஞ்சுக்கு கால், முப்பதுக்கு அரை, நாற்பத்தி ஐந்து வந்துன்னா முக்கால். மணியை பொறுத்தளவுக்கு பதினஞ்சு முப்பது நாற்பத்தி அஞ்சு. ஒம்பது வந்துன்னா நமக்கு தெரியும் ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம். நாற்பத்தஞ்சு நிமிஷம்னா முக்கால் மணி நேரம்னு சொல்லுவோம். சரிங்களா? ரைட். அடுத்து வந்து முள் வரைய சொல்லியிருக்காங்க. நமக்கு முள் வரைய தெரியும். ஏழே கால் மணி, ஏழு மூணு, ஏழரை மணி, ஏழு ஆறு, ஆறஞ்சு முப்பது வரும். அடுத்ததா பத்தே கால்னா பத்து, காலுக்கு வந்து மூணு வரைவோம். பதினொன்றுனா பதினொன்று, அரைக்கு வந்து என்ன போடணும்? அரைக்கு முப்பது போடணும், ஆறு வரைக்கும் போடணும். ஏழே முக்கால், ஏழு போட்டாச்சு. முக்காலுக்கு முக்கால்னா ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வரணும்.
பன்னெண்டு முக்காலுக்கு ஒம்பத்தஞ்சு ஒம்பது ஒன்று ஒம்பது வரணும் தான் என்ன வரும்? ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுனா தான் முக்கால் வரும். ஒம்பது வரணும். ஒம்பது வந்தால் நாற்பத்தஞ்சு நிமிஷம், நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்தால் முக்கால் மணி அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து எட்டரை, அரைனா நம்ம என்ன வரணும்? ஆறு வரணும். எட்டு இந்த ஆறு வந்துருக்கு பாருங்க. எட்டரை ஆறஞ்சு முப்பது. அடுத்து பன்னெண்டே முக்கால், முக்கால்னா ஒம்பது வரைக்கும் வரணும். ஒம்பது வந்தால் ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுன்னு வரும். அடுத்து அஞ்சரை, அரைனா ஆறு வரணும். அஞ்சு அப்புறம் அதுக்கப்புறம் ஆறு வந்திருக்கு. ஏழே கால்னா ஏழு, அதுக்கப்புறம் காலுக்கு என்ன வரணும்? மூணு வரணும். ஏழே கால். அடுத்து நாலில் பதினொன்று பாருங்க. அறுபது நிமிடத்தில் கால் பகுதியை நமக்கு தெரியும் பதினஞ்சு நிமிஷம். இது எது காட்டுது? மூன்றரை மணி காட்டுது. மூணாவது கேள்வி என்ன? ஒன்பதரை முதல் நாலே முக்கால் வரை எங்கிறதுனா ஒன்பதரைனா ஒம்பது அரை, நாலே முக்கால்னா நாலு, மூணு பை நாலு ஒன்றும். அடுத்து நமக்கு தெரியும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் எவ்வளவு? முக்கால் மணி நேரம். சரிங்களா? அடுத்து இந்த படத்தை படத்தை கொடுக்குறோம், படித்து பார்க்குறோம். இதை படித்து அவங்க சொல்கிறத கேட்டுக்கிறோம். அடுத்து என்ன கேட்குறாங்க? தொடர் வண்டி நிலையத்திற்கு தொடர் வண்டி வந்து சேர வேண்டிய நேரம் ஏழு மணி பதினஞ்சு நிமிஷம். அரை மணி நேரம் தாமதமாக வந்தால் அரை மணி நேரம் முப்பது நிமிஷம். பதினஞ்சு கூட முப்பது கூட்டினீங்கன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சு, அதாவது ஏழு முக்கால் மணி அப்படின்னு வரும். ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூறில் கால் பகுதி, இரநூறுல சாரி இருபதுல கால் பகுதின்னு எவ்வளவு? அஞ்சு ரூபா. நாற்பதுல அரை பகுதினா பாதி, கால்னா நாலில் ஒன்று வரும், அரைனா பாதி வரும். கால் பகுதினா இதில் நாலில் ஒன்று, இதில் ஒரு நாலில் ஒன்று. அப்போ அறுபதில் பத்து அஞ்சு பதினஞ்சு தான். அறுபதில் பா கால்வாசி பதினஞ்சு, அறுபதில் கால்வாசி பதினஞ்சு வந்துடும். அடுத்து வந்து அறுபதில் முக்கால்வாசின்னு என்ன வரும்? நாலில் மூணு வரும். மொத்தம் நாலில் இந்த நா மேலே இருக்க நாலில் ஒரு மூணு, இந்த மேலே இருக்க நாலில் கீழே இருக்க நாலில் ஒரு மூணு. அடுத்து அரை பகுதினா மேலே இந்த நாணயத்தில் ரெண்டில் ரெண்டு, இதில் ரெண்டில் ஒன்று, இதில் நாலில் ரெண்டு பாதி, இது ரெண்டில் ஒன்று பாதி. அப்போ இது மூணு சேர்ந்து தான் எவ்வளோ வரும்? நூறில் அரை பகுதி ஐம்பது ரூபா. இருபது இருபது பத்து. அடுத்து பண மதிப்பை உற்று நோக்கி விடையளிக்கான்னு கொடுத்துருக்குறாங்க. இரநூத்தி நாற்பதில் அரை பகுதி எவ்வளவுனா நூற்றி இருபது. கால் பகுதினா எவ்வளவு? அறுபது. முக்கால் பகுதினா நூற்றி எண்பது. அடுத்து பாருங்க, ஆறுநூறில் பாதினா முந்நூறு, ஆறுநூறுல கால் பகுதினா நூற்றம்பது, ஆறுநூறுல முக்கால் பகுதினா நானூற்றி ஐம்பது. அதே மாதிரி ஐநூறில் அரை பகுதினா இரநூத்தி ஐம்பது, ஐநூறில் கால்னா நூற்றி இருபத்தஞ்சு, ஐநூறில் முக்கால் என்ன வரும்? முந்நூற்றி எழுபத்தி ஐந்துன்னு வரும்.
அடுத்து பாருங்கள், ஆயிரத்தில் பாதி ஐநூறு, அரைனா பாதி. ரெண்டாயிரத்தில் கால் பகுதினா நாலில் ஒன்று ஐநூறு. ஆயிரத்தில் முக்கால்னு எவ்வளோ நமக்கு தெரியும்? எழுநூற்றி ஐம்பது. நாலாயிரத்தில் முக்கால்னு நமக்கு தெரியும் மூவாயிரம். அம்மா ரெண்டு இரநூத்தி இருபதில் கால் பகுதி, இரநூத்தி இருபதுல கால் பகுதினா எவ்வளவு? ஐம்பத்தி ஐந்து. அடுத்தது பத்தாயிரத்தில் கால்ங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு, பன்னெண்டாயிரத்தில் கால்னா மூவாயிரம் வந்துடும். ஆயிரத்தில் முக்கால் பகுதி வாங்கி செலவு பண்ணிட்டா அவ மீதமுள்ள தொகை எவ்வளோன்னா, செலவு பண்ணதான் முக்கால்வாசி, மிச்சம் இருக்கிறது எவ்வளோ தான் வரும்? கால்வாசி தான் வரும், இருபத்தி அஞ்சு தான் வரும். அடுத்து வந்து முக்கால் பகுதியை வங்கி கணக்கு செலுத்திவிட அவ்வளோ மீதமுள்ள தொகை எவ்வளவு? முக்கால் வந்து செலுத்திட்டா மீதி இருக்கிறது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுன்னு வரும். அடுத்து என்னிடமில்ல எட்டாயிரத்தில் அம்மாத வீட்டு தேவைகளுக்கு செலவழித்த பின்பு மாத ரெண்டாயிரத்தை சேமிப்பா சேமித்தாரெனில் அவர் எட்டாயிரத்தில் எவ்வளவு பகுதி வீட்டு தேவையில் செலவிட்டார்? ரெண்டாயிரத்தை செலவு பண்ணாங்கன்னா எட் ஆறாயிரம் செலவு பண்ணுறாங்க. ரெண்டாயிரம் சேமிக்கிறாங்க, ஆறாயிரம் செலவு பண்ணுறாங்க. இப்போ எவ்வளவு செலவு பண்ணுறாங்க? முக்கால்வாசி செலவு பண்ணுறாங்க. சேமிக்கிறது கால்வாசி.